வணக்கம். எந்திரங்களில் உயர்ந்தது ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது ஆன்றோர் வாக்கு. மகாசக்தியை எப்போதும் மந்திரம், எந்திரம், தந்திரத்தால் தான் வழிபட முடியும். இந்த மூன்றும் முக்கோணத்தின் மூன்று மூலைகள். மகாசக்தியின் அருளை பெறுவதற்கு ஸ்ரீசக்கர வழிபாடு சிறந்தது அப்படின்னு தேவி புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தேவி என்பவளே சக்தி தான். சக்தி என்பதுதான் உலகம் முழுவதும் பரவலாக இருக்குது. அந்த வகையில் ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வழிபடலாம் அப்படின்னும் வழிபடுறதுனால கிடைக்கிற நன்மைகள் குறித்தும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது ஆதிபராசக்தியின் சூட்சும ரூபம். ஸ்ரீ சக்கரமானது பரமேஸ்வரனும் பார்வதி தேவியும் இணைந்து அமர்ந்துள்ள இடமாகவும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தை வழிபடுவதன் மூலம் ஒருவருடைய வாழ்வில் பல மகிமைகள் ஏற்படும்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ சக்கரத்தை நினைத்து கொண்டு ஒருவர் பூஜை செய்தால் மனதில் இருக்கும் அனைத்து குழப்பங்களும் நீங்கும், செய்யும் காரியம் அனைத்தும் வெற்றி பெறும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்ரீ சக்கரத்தில் ஒன்பது நிலைகள் இருக்கு. இதன் ஒன்பது நிலைகளையும் பூஜை செய்வதனால்தான் ஸ்ரீ சக்கரத்தை நவ ஆவரணம் அப்படின்னும் சொல்கிறாங்க. முதல் ஆவரணத்தின் கிரகமான வியாழன் இருக்கிறாரு. இதை வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் நிலைத்து புத்தி பலப்பட்டு வாழ்வில் மாற்றம் ஏற்படும். இரண்டாவது ஆவரணமானது பதினாறு யோகினிகள் வாசம் செய்யும் தாமரைப்பூ. இதை வழிபடுவதன் மூலம் தீய எண்ணங்கள் நீங்கி மனம் தூய்மையாக இருக்கும். மூன்றாவது ஆவரணத்தில் மனத்தை ஒருமுகப்படுத்தும் தேவதைகள் எட்டு தாமரை இதழ்களில் இருப்பதாக சொல்கிறாங்க. இவர்கள் பக்தியின் மேன்மையை வழிபடுறவங்களுக்கு வழங்குறாங்க. நான்காவது ஆவரணத்தில் பதினான்கு யோகினிகள் இருக்கிறாங்க. இங்கு சந்திரன் வடிவில் அன்னை காட்சியளித்து புதிய பாக்கியத்தை பெண்களுக்கு வழங்குவார். ஐந்தாவது ஆவரணத்தில் பத்து கோணங்களில் பத்து யோகினிகள் இருக்கிறாங்க. இவர்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை பக்தர்களுக்கு வழங்குறாங்க. ஆறாவது ஆவரணமான இந்த ஆவரணத்தில் அன்னையானவள் சூரியன் வடிவில் இருந்து பொறாமையை அகற்றி அருளின் ஒளியை ஏற்றுகிறார். ஏழாவது ஆவரணமான இந்த ஆவரணத்தில் புதன் கிரகம் இருக்கிறதுனால இதை பூஜிப்பதன் மூலம் ஒருவருக்கு ஆத்ம ஞானம் அதிகரிக்கும். எட்டாவது ஆவரணமான இந்த ஆவரணத்தில் மகா திரிபுர சுந்தரியாக அன்னை இருக்கிறாங்க. இதில் அங்குசம், பாசம், கரும்புவில் மற்றும் பானம் ஆகிய அம்பாளின் ஆயுதங்கள் பக்தர்களின் வழிபாட்டிற்காக இருக்கு. ஒன்பதாவது ஆவரணமான ஆவரணத்தில் பேரின்பத்தை வெளிப்படுத்தும் ஒன்றாக விளங்குது. இதில் அர்த்த நாரீஸ்வரர் வீற்றிருக்கிறதுனால பூஜை செய்கிறவங்களுக்கு அனைத்து நன்மைகளும் வந்து சேரும். எப்படி பூஜை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீசக்கரம் பூஜிக்கப்படும் வீடு சுத்தமாக நல்ல காற்றோட்டம் உடையதாக இருக்க வேண்டும். ஸ்ரீசக்கர பூஜையின் போது முதலில் குருவந்தனம் செய்து விநாயகரை வழிபட வேண்டும். மலர்களை தீபத்தில் சமர்ப்பித்து தனியாக புஷ்பாஞ்சலியை ஸ்ரீ சக்கரத்துக்கு செய்தல் வேண்டும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்ரீ சக்கர மானாய் அப்படிங்கிற மந்திரத்தை தூவி தூப தீபம் போடணும். இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரத்தில் இருக்கிற குங்குமத்தை வகுட்டிலும் நெற்றியிலும் திருமாங்கல்யத்திலும் வச்சுக்கணும். அடுத்ததாக ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் தட்டில் கரைச்சி ஆரத்தி எடுத்து வாசலின் ஓரமாக ஊற்றணும். தினமும் பூஜை செய்யும் போது தவறாமல் ஒரு துதியை நம்ம சொல்லி வழிபாடு செய்கிறது நல்லது. தினமும் கூற வேண்டிய துதியும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக படித்து பயன்பெறலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.